Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த 5 வகை சிறுதானியத்தை வச்சு நம்ம ஒரு அருமையான ஹெல்த் மிக்ஸ் செஞ்சுக்கலாம். இது வந்து 30-40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மூட்டு வலி வந்துடுது, எலும்பு தேய்மானம் ஆகிடுது, நம்ம உடம்பு வலி எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி இந்த ஒரு 5 பொருள். இது வந்து கருப்பு கவுனி, வரகரிசி, கருப்பு உளுந்து, சாமை, பூங்கார். பூங்கார் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கர்ப்பப்பையை வலுப்படுத்தும், கால்சியம் சத்து, நார் சத்து, இந்த மெக்னீசியம், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பொருளை நம்ம எல்லாமே நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறது 5 பொருள். நீங்கள் பாதாம் முந்திரி எல்லாம் போடுறதுல உங்கள் விருப்பம். இது பழமையான முறைப்படி நம்ம அந்த பொருளெல்லாம் போடாமல் இதை வறுத்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து நம்ம மாவாக்கி நம்ம பாலில் எப்படி கலந்து சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம உளுந்தை வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து வறுத்தாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி, நம்ம ஒரே சைஸாக இருக்கிறத ஒன்றா வறுத்துக்கலாம். கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி ரெண்டும் இப்போ வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு மெதுவாக வருங்க, ஹையாக வச்சிடாதீங்க. அப்போ தான் அதோட கருப்பு இதாக தீயாமல் இருக்கும், வாசனையாக இருக்கும். இந்த அரிசியெல்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் விளைய வச்சு ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி, கருப்பு கவுனி அரிசியெல்லாம் கிலோ 200 ரூபாய்க்கு மேலே விற்கிது. அந்த அளவுக்கு இதோட சத்து அதிகம். ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி அந்த காலத்தில். இந்த அரிசி வந்து டெய்லி கூட நம்ம ஒரு பாதாம் ஒரு 5, முந்திரி ஒரு 3, பிஸ்தா 1. பிஸ்தா தேவையில்லை, பாதாம் மட்டும் கூட போட்டால் போதும். ஊற வச்சிடும் நைட்டு, காலையில் அரைச்சி டெய்லி ஒரு டம்ளர் கஞ்சி சாப்பிட்டுட்டு நம்ம ஆஃபீஸ்க்கே போயிடலாம். அந்த அளவுக்கு சத்து நிறைஞ்சது. இப்போது வரகரிசியும் சாம அரிசியும் நான் ஒன்றா போட்டுக்கிறேன். ஒரே சைஸாக இருக்கிறதால நம்ம ஒன்றா போட்டுக்கலாம். இது வானல் பெருசு, நல்லா பொரி மாதிரி வரும், எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசி வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ 5 பொருளையும் நம்ம வறுத்துட்டோம். இப்போ ஆற வச்சுக்கிட்டு ரைஸ் மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் மில்லேருந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவை பாருங்கள். இது வந்து 5 வகை தானியம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். வரகு, சாமை, கருப்பு உளுந்து, பூங்கார், கருப்பு கவுனி, இப்படி 5 விதமான தானியங்கள் நம்ம வறுத்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் எடுத்து டேபிள் ஸ்பூனால் நான் இந்த கிண்ணத்தில் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் 1 டம்ளர் பாலும் 1 டம்ளர் தண்ணி 2 பேருக்காக வச்சுருக்கேன். பாலும் தண்ணியும் சுட்டுக்குச்சு. இப்போ இந்த மாவை நம்ம ஊற்றிக்கலாம். அந்த பாத்திரத்துலேயே கரைச்சி கூட ஊற்றிடுவேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு எப்படி கரைச்சிருக்கேன். கட்டி இல்லாமல் வந்துடும். இப்படி கரைக்கும் போது நம்ம தண்ணி கொச்ச உடனே போட்டோம்னா கட்டி வராது. இப்போ நீங்கள் இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரை எதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்டுப்பேன். எனக்கு சர்க்கரை இல்லாமல் எடுத்துக்கிட்டு பசங்களுக்கு வேணால் நான் பனங்கல்கண்டோ நாட்டு சர்க்கரையை போட்டுப்பேன். நான் பனங்கல்கண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இதை நம்ம 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஞ்சி 30-40 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே மூட்டு வலி, சோர்வு, வேலைக்கு போய்ட்டு வரும்போது டயர்டாக இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு எலும்பு பலமாகிறதுக்கும், சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கும், அசதியை குறைக்கிறதுக்கும், எல்லா வலியை போக்குறதுக்கும் இந்த கஞ்சி ரொம்ப உதவும். இதில் எல்லா கண்டென்ட்டும் இருக்குது. ஃபைபர், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம் எல்லாமே இருக்குது. நீங்கள் இதில் வந்து சாப்பிட்டு பயன்பெறுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.